செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. தாம்பரம் அருகே வன்கொடுமைகளில் இருந்து பெண்களைபாதுகாக்கவும்நமது கலாச்சாரத்தினை நிலைனிறுத்தவும்அரசு பள்ளி மாணவி தனது உலக சாதனையை தானே முறியடித்துள்ளார். சென்னை தாம்பரம் அடுத்த மாடப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சி ராணி. அப்பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கராத்தே தற்காப்பு கலையில் ஆர்வம் கொண்ட ஜான்சி ராணி சேலையூர் இந்திரா நகர் பகுதியில் கராத்தே பயிற்சி அளிக்கும் சியான் சரவணனிடம் பயிற்சி பெற்று கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரே கையில் ஒரு நிமிடத்தில் 142 கராத்தே நுண்சாகு சுழற்சி செய்து பாகிஸ்தானை சேர்ந்த சாதனையாளரின் ஒரு நிமிட கின்னஸ் உலக சாதனை படைத்தார். இந்நிலையில் சுதந்திர தினமான இன்று வன்கொடுமைகளில் இருந்து பெண்களை பாதுகாக்க நமது கலாச்சாரத்தினை நிலைநிறுத்தவும் அனைத்து இந்தியர்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் ஒரே கையில் ஒரு நிமிடத்தில் 159 கராத்தே நுண்சாக்கு சுழற்சி முறையில் தனது முந்தைய உலக சாதனையை தானே முறியடித்து மீண்டும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
4, 5.
ஜான்சி ராணி லட்சுமி பாய். நான் 9th standard படிக்கிறேன். மாடம்பாக்கம் சேலையூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு நுன்சாக்கூவில் பர்டிகுலர் ரொட்டேஷன் வந்து 1 மினிட்ல 142 போட்டிருக்கேன். அதுக்கும் முன்னாடி போட்டது வந்து 137 வந்து பாகிஸ்தானி மாஸ்டர் போட்டிருக்காங்க. அதை பீட் பண்ணி 142 போட்டிருக்கேன். இப்போ கரண்ட் ரெக்கார்ட் வந்து 159 போட்டிருக்கேன். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு. இதை நான் யாருக்காக டெடிகேட் பண்ணுறேன்னா, வன்முறை வன்கொடுமைகள் வந்து பெண்களை பாதுகாக்கணும்னு, நம்மளுடைய கலாச்சாரத்தை இன்னும் மீட்டெடுக்கணும்னு நான் வந்து இந்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.